ஹாய், உங்கள் Ride with me Vani. Doctor Sivarama சாரோட வீட்டு விசேஷத்தில் நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் அண்ணா சமைச்ச ஒரு அருமையான ரெசிபியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மாதுளம்பழத்தை வச்சு செம டேஸ்ட்டில் ஹெல்த்தியாக வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வந்து கடுகு ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த கடுகு நல்லா வந்து பொரிய ஆரம்பிக்கணும். ஸோ பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்துங்க, நல்லாவே வந்து பொரிஞ்சு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணி நல்லா வறுத்து விட்டுக்கரலாம். இது கருக விட்டுறாமல் நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கணும். பார்த்திங்களா, நல்லாவே வந்து பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு வத்தல் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வத்தல் பார்த்திங்கன்னா நல்லா காட்டமாக இருக்கும். ஸோ அதனால் நான் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன்.
வெங்காயம் ஒரு கையளவு ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கலாம்.
நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும்.
ஏன்னா இந்த ரெசிபிக்கு காரமே நம்ம இந்த சேர்க்குற வத்தல் தான். இப்போது கட் பண்ணி வச்ச ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு அதை நல்லா வந்து ஆற விட்டுக்கிறலாம்.
அந்த அளவுக்கு வதங்கினதும்
இது வந்து கை பொறுக்கிற சூடு, அதாவது நாம் அந்த வெங்காயத்தை அப்படி அள்ளி சாப்பிடுவோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு சூடு வர்ற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுவோம். அந்த சூடு வந்ததும், அதாவது இப்படி கையில் நம்ம தொட்டோம்னா தொடுற சூடு இருக்கணும். அந்த சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடியாக உரித்து வச்சுருக்க மாதுளம்பழ அந்த சீட்ஸை வந்து போட்டுக்கிறலாம். போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூடவே வந்து தேங்காய் பூவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா எல்லாம் சேர்ந்து ஒரு ஃப்ளேவர் வரும், செம்மையாக இருக்கும். அது கூடயே வந்துட்டு கொஞ்சமாக வந்து மல்லி இலை தூவி விட்டு கிளறி விட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அட்டகாசமாக இருக்கும். ஆனால் உண்மையிலே நான் வந்து இதை ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அப்படியே வந்து அந்த இனிப்பு, காரம், உவர்ப்புன்னு அப்படியே பல சுவைகள் மிங்குளானா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அட்டகாசமாக இருக்கும். அதில் அப்படியே அந்த கலரை பார்க்கும் பொழுது வேறு லெவலில் இருக்கும்.
அந்த.
ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.